kovai மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள குப்பைப்பாளையம் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து வனத்துறை பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. சிறுத்தை நடமாடும் காட்சிகள் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகி இணையதளத்தில் வெளியாகி வைரலானதால் அந்த பகுதி மக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என வனத்துறை உறுதிமொழி அளித்துள்ளது. இதுகுறித்து kovai வனத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், kovai மாவட்டம் பேரூர் வட்டம் தொண்டாமுத்தூர் பஞ்சாயத்து போளுவாம்பட்டி வனச்சரகம் நரசிபுரம் பிரிவு தேவராயபுரம் சுற்றுப்பகுதிக்குட்பட்ட குப்பைப்பாளையம் ஊரின் வடக்கு பகுதியில் உள்ள சக்தி என்பவரது தோட்டம் அருகே ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக தகவல் கிடைத்ததாக கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த வன எல்லைப் பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு இரவு பகலாக வனப்பணியாளர்களின் ரோந்து மற்றும் சிறப்பு குழு மூலம் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்று ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறுத்தையால் எந்தவிதமான மனித வாயிலான பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் வனத்துறை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் அமைதியுடன் இருக்க வேண்டும் எனவும் வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.